என்னடா முடி வெட்டுறதை விட்டுட்ட அப்படின்னா இப்ப அவன் பிரச்சனை, அவனுக்கு ஒரு நாளும் அவனுடைய அம்மா அவன் விரும்பியது போல தோசை சுட்டு தர மாட்டேங்கிறா. அப்படிங்கும் போது நம்ம விரும்பின விருப்பம் கிடைக்கல, நம்ம இந்த உலகத்தின் விருப்பத்தை நிறைவேற்றிடுவோம் அப்படின்னு பிரமாதமா ஒரு கிறிஸ்பி தோசை பண்ற ஒரு ஆளா நான் ஆயிரணும் அப்படின்னு எப்பெல்லாம் கேப் கிடைக்குதோ, யாரெல்லாம் எங்க வீட்டுக்கு வராங்களோ, அடுத்த வாரம் நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கும் என் மகன் கையால தோசை கிடைக்கும். அதை சுட்டு பழகிக்கிட்டே இருக்கான். இன்னொரு 4 வருஷம் கழிச்சு அதுவும் மாறக்கூடும். தோசை மாஸ்டராகவே இருந்துருவானா என்ன, மாறிடக்கூடும். என் மகள் ஒரு நாளும் என் வீட்டு சமையலறைக்குள் கால் வச்சதே இல்லை. என் மகன் வாய்ப்பு கிடைச்ச பொழுதெல்லாம் சமையலறையை விட்டு வெளியே வந்ததே கிடையாது. சமையலறைக்குள்ளே தான் வந்திருக்கான். நீ ஆம்பளை புள்ள உள்ள போகாதுன்னு சொன்னதில்லை, பொம்பளை புள்ள நீ ஏன் அதுக்கு உள்ள போகலன்னு நாங்க சொன்னதே கிடையாது. அதெல்லாம் அது அவரவர் விருப்பம் இல்லையா? என் மகனுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்வது என்ன அப்படின்னா, அவன் ஆணும் பெண்ணுமா இருக்கிற கோயட் ஸ்கூல்ல படிப்பான். அவங்க 10வது படிக்கிறான். அப்ப அவன் வகுப்பு தோழிகளோட வெளியே போறாங்க. வெளியே போகும்போது நான் சொல்லுவேன், நீ சேச்சியை, அவனுடைய அக்காவை சேச்சியை கூட்டு போகும்போது எவ்வளவு பத்திரமா பாத்துக்க நினைப்பியோ அதை விட பத்திரமா உன் கூட படிக்கிற பிள்ளைய பார்த்து கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வர்ற வரையும் நீ ஃபிட்டுடாம்ப. ஒரு கூட படிக்கிற பிள்ளைனுடைய பெற்றோர்கள் தயா வர்றானா, வந்தா நான் என் பொம்பளை பிள்ளைய அனுப்பிச்சிடறேன்னு சொல்ற வரைக்கும் நீ ஃபிட்டு, மற்றதெல்லாம் நீ ஒண்ணுமே வாழ்க்கையில செய்ய வேண்டாம். உடன் படிக்கிற பிள்ளைய ரொம்ப பாதுகாப்பா பத்திரமா வச்சிருந்துட்டேன்னா, அவ ரொம்ப கம்ஃபர்டபுளா உங்ககிட்ட ஃபீல் பண்ணிட்டானா நீ ரொம்ப கரெக்ட். அப்ப இப்படியாக பிள்ளைகளை பற்றிய வளர்ப்பு மாறி இருக்கிற நேரத்துல நம்ம செய்ய வேண்டியது பிள்ளைய அனுமதிப்பது. படிக்கிற ஆண்டு விழாவை நினைச்சு பார்க்கிறேன். என் ஆண்டு விழா நான் 14 ஆண்டு காலம் எல்கேஜி தொடங்கி +2 வரைக்கும் ஒரே பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துக்கு 14 ஆண்டு விழாவுக்கும் என் தந்தை ஒரு நாள் கூட வந்ததில்லை. நான் 2வது படிக்கும்போது என் தம்பி அந்த பள்ளிக்கூடத்தில் எல்கேஜி சேர்ந்தாரு. திருப்பி வந்து நான் 5வது படிக்கும்போது என் தங்கச்சி அங்கே எல்கேஜி சேர்ந்தாங்க. என் தம்பியை சேர்க்கறதுக்கு எங்கள் அப்பா வந்தாங்க பள்ளிக்கூடத்துக்கு. அதுக்கப்புறம் என் தங்கச்சியை சேர்க்க வேண்டியது வரும்போது அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. நான் பள்ளிக்கூடத்துக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு போனேன். எங்கள் அப்பா வந்து ஃபில் பண்ணிட்டு என் தங்கச்சியை கூப்பிட்டு, நான் போகிற ரிக்ஷாவிலே என் தங்கச்சியையும் ஏற்றி, உனக்கு தான் தெரியும்ல பள்ளிக்கூடம், நீயே கொண்டு போய் சேர்த்துருந்தாங்க. என் தங்கச்சியை 5வது படிக்கிற நான் தான் கொண்டு போய் எல்கேஜியில் சேர்த்தேன். என் தங்கச்சியை சேர்க்கறதுக்கே எங்கள் அப்பா பள்ளிக்கூடத்துக்கு வரல. ஏன்னா நான் ஒரு 5 வருஷம் போயிட்டேன், தம்பி ஒரு 3 வருஷம் போயிட்டேன். இதுக்கப்புறம் அந்த பள்ளிக்கூடம் தான் தெரியும்லன்னு என் தங்கச்சியை நான் தான் கொண்டு போய் சேர்த்தேன். எனக்கு நினைவு தெரிஞ்சு என் தந்தை என் பள்ளிக்கூடத்துக்கு வந்ததே கிடையாது.
அப்படி ஒரு காலகட்டம் இருந்திருக்கு. பின்னாடி +2 படிக்கும்போது நான் போதுமான அளவு மார்க் எடுக்கலை அப்படின்னு ஒன்று பிரின்சிபால் வந்து எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வச்சாரு. +1 முடிச்சு +2க்கு போகணும். அப்போ எங்கள் அப்பா வந்து என்கிட்ட எதுவும் சொல்லாம பிரிங் your parents தானே, பள்ளிக்கூடம் எப்பவுமே வந்து பிள்ளைகிட்ட காரணம் சொல்லாது, கோ பிரிங் your parents தான். நம்ம போய் அப்பாட்ட சொல்லி வர சொன்னாங்கன்னா எதுக்குடா அப்படின்னாரு. இல்லை தெரியல, பிரின்சிபால் வர சொன்னாரு. பிரின்சிபால் பார்க்க எங்க அப்பா வந்தாரு. எப்ப கிட்டத்தட்ட 9 வருஷம் கழிச்சு பள்ளிக்கூடத்துக்கு வர்றாரு. என்னுடைய 2வது படிக்கும்போது வந்தவர், என் தம்பியை தேக்க வந்தவர். அதுக்கப்புறம் 9 வருஷம் கழிச்சு 11வதுக்கு வந்தார். 11வதுக்கு வந்து உள்ள வந்து பிரின்சிபால்கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது, இந்த மாதிரி மார்க் எல்லாம் ரொம்ப ஆவரேஜா இருக்கு, மார்க் வந்து ஃபெயில் ஆகலாம் போல, இதுலயும் எல்லாத்துலயும் ஒரு 50 55 இருக்கு. நம்ம +2ல வந்து 98 மார்க் 100 மார்க் வாங்க வச்சாதான் வாசல்ல பேனர் வைக்க முடியும். 55 மார்க் வச்சிருக்கோம், வச்சுட்டு என்ன செய்யறது? அதனால பள்ளிக்கூடத்துக்கு பயன் இல்லை. அதனால 50 55 வாங்குறேன் அப்படின்னு ஒண்ணு இப்படி எங்க அப்பா என்ன ஒரு திரும்பி பார்த்தாரு. அவருக்கு தெரியும். எங்க பிரின்சிபால் ஒரு தடவை பார்த்தாரு. பார்த்துட்டு சரி அப்படின்னாரு. இல்ல அதனால நீங்க பார்த்து சொல்லி அப்படின்னு சரி அப்படிங்கிறதுல பிரின்சிபாலுக்கு புரிஞ்சிருச்சு, இந்த டோன் சரியில்லையேன்ட்டு. இல்ல அதனால நீங்க பார்த்து, நான் என்ன பாக்குறது, 13 வருஷம் உங்க பள்ளிக்கூடத்துல தான் படிக்கிறான், அவன் 98 மார்க் எடுக்க வேண்டியதும் 55 மார்க் எடுக்க வேண்டியதும் உங்க வேலை, இதுக்கு என்னைய வேலையை கெடுத்து என்னைய கூப்பிடுறீங்க அப்படின்னு யாக்கால் எந்திரிச்சு என்னை திரும்பி டேய் படிக்க சௌரியம் இருந்தா படி, படிக்கலைன்னா வீட்டுக்கு வந்து சேரு அப்படின்னு திரும்பி நடந்துட்டாரு. எங்க பிரின்சிபால் வந்து அதிர்ச்சி இப்ப என்னை திரும்பி பார்த்தாரு. ஏன்னா இதை எனக்கு 55 மார்க் எடுத்தா போதும்னு சொல்லி வளர்த்தது என் தந்தை தான் வளர்த்தாரு. என் தந்தை ஒவ்வொரு நாளும் சொல்லுவாரு, ரொம்ப சிரமப்பட்டு படிச்சிடாத, நான் என் வாழ்நாளில் தினசரி 90 மார்க் எடுத்த சராசரி ஆட்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கேன், நீ பாடத்துக்கு வெளியே என்ன படிக்கிறேங்கிறதா முக்கியம் அப்படின்னு ஒரு நாளும் என்னை கட்டாயப்படுத்தி மார்க் வாங்க சொன்னதே கிடையாது. ஆனா இன்னைக்கு இந்த உலகத்துக்கு இன்றைய காலச்சூழலுக்கு அது சரியா அப்படின்னா அது சரியில்லை. நான் படித்துக் கொண்டிருந்த காலம் என்பது நாம் படித்துக் கொண்டிருந்த காலம், சொல்ல போனா எனக்கு முன்னாடி படித்த காலகட்டம் என்பது படிப்பதே பெரிய சாதனை, அது பிறகு பாஸ் பண்றதே சாதனை. ஏன்னா ஏன் என் தந்தை எனக்கு அதை சொன்னார்னா, என் தந்தை உடன் பிறந்தவர்கள் 4 பேர், மொத்தம் 5 பேர் ஆம்பளை பிள்ளைய, பொம்பளை பிள்ளை 4 பேர், 9 பேர் ஒன்னா பிறந்தவங்க. 9 பேர்ல அதிகம் படிச்சது என்னுடைய தந்தை தான். எவ்வளவுன்னா பியூசி. எங்க சித்தப்பா ஒருத்தர்லாம் 6வது 3 வருஷம் படிச்சாரு. எங்க தாத்தா சொல்லுவாராம், ஏண்டா வராத சனியனை கட்டிக்கிட்டு அழுகுறீங்க, வாங்கடா ஒரு கடை வச்சிருவோம் அப்படின்னு.
தன் வீட்டுல இருக்க ஆம்பளை பிள்ளைய ஃபெயிலா போனா எங்க தாத்தா அவ்வளவு மகிழ்ச்சி அடைவாராம். ஏன்னா கடை வைக்கிறதுக்கு ஒரு பையன் சிக்கிட்டான், கல்லாப்பட்டியில உட்கார வச்சிடலாம் கொண்டு போய் பத்திரமா பாத்துக்குவான்னு. அப்ப அந்த தலைமுறை முடிந்து பியூசி படிச்ச ஒரு தலைமுறை அடுத்து படிச்சிடணும்னு நினைச்சதுனால எங்கிட்ட 55 மார்க் எடுத்தா போதும்னு சொல்லுது. நான் ஒரு மாஸ்டர் வரையும் படிச்சதுனால, மாஸ்டர் டிகிரி படிச்சதுனால அடுத்து என் தலைமுறை இன்னைக்கு நான் சொல்லாம 95 மார்க் வாங்குது. எனக்கெல்லாம் என் மகனை பார்த்தா பதட்டமா இருக்கும், என்னடா இவ்வளவு படிக்கிறாங்க அப்படின்னு. நாங்க யாருமே படிக்க சொல்லல. நீங்க பாத்தீங்கன்னா இந்த தலைமுறையில உங்க பிள்ளைகளுக்கு நீங்க யாருமே படிக்க சொல்ல வேண்டியது இல்ல, அந்த புள்ளையே படிக்கும் இயல்பாவே சாதாரணமா. இதை கடந்து வருவதற்கு நமக்கு ஒரு 3 தலைமுறை இருக்கு. ஆனா நம்ம அந்த பிள்ளைக்கு என்ன சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, பிள்ளைக்கு சொல்வது விடவும் ரொம்ப முக்கியம். நான் நினைப்பது பெற்றோர்களுக்கு சொல்வது ரொம்ப முக்கியம் அப்படின்னு. என் தந்தையின் உடன் பிறந்த சித்தப்பாக்கள் அத்தனை பேர் இருக்கும் பொழுது எங்க தாத்தா படிக்கலைன்னா பரவாயில்ல நினைச்ச காரணம், புள்ள 9 இருந்துச்சு, பரவாயில்ல 55 மார்க் எடுத்துரு, 50 மார்க் எடுத்துரு போதும் அப்படின்னு என் தந்தை எனக்கு சொன்னதுக்கான காரணம், புள்ள 3 இருந்துச்சு வீட்டுல. இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு புள்ளதான் இருக்கு இல்லையா? ஒரு புள்ளதான் இருக்கு. 9 புள்ளையும் என்ன வாங்கணும்னு 9 வாய்ப்பு இருந்தது போய் 3 புள்ளை வேற வேற ஆகலாங்கிற 3 வாய்ப்பு போய் இப்ப ஒரு புள்ளையே 9 வேலையும் செய்யணும். நல்ல வேளை ஒரு புள்ளையே டாக்டர் இன்ஜினியர் ஆகலாம்னு சொல்லிட்டாங்க கவர்மெண்ட்ல, செத்துச்சு இந்த புள்ளைய பூரா. நீயே டாக்டர் ஆகி நீயே இன்ஜினியர் ஆகுன்னு. இப்ப எல்லாவற்றையும் அந்த ஒத்த புள்ளைய வச்சே பண்ணணும். ஒரு புள்ளை எவ்வளவுதான் தாங்கும் இல்லையா? அப்ப நம்ம இப்ப ரொம்ப முக்கியமா சொல்ல வேண்டியது பெற்றோர்களுக்கு என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? தயவு செஞ்சு பெற்றோர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகவே போகாதீங்க. பள்ளிக்கூடம் பிள்ளைய போறதுக்காக கட்டி வச்சிருக்கு. தினசரி அம்மாவோ அப்பாவோ கிளம்பி போகாதீங்க. ஒவ்வொரு மீட்டிங் போய் அட்டன் பண்ணாதீங்க. புள்ள ஃபெயிலா போனா போய் டீச்சரை டார்ச்சர் பண்ணாதீங்க. ஏன் என் புள்ள ஃபெயிலா போனுச்சு? ஃபெயிலா தான் போகும், எல்லா பிள்ளையும் பாஸ் ஆகும். கிளாஸுக்கு 10 புள்ள ஃபெயிலா இருக்க வேண்டாமா? என் தந்தை ஒவ்வொரு தடவையும் சொல்லுவாரு, 10வது இடத்துக்கு வந்துட்டா வரட்டும், என்ன முதல்ல 9 பேர் வரணும்லடா, யாருதான் 10வது வர்றது அப்புறம் அப்படின்னாரு. நான் 10வது படிக்கும் போது பரீட்சைக்கு பணம் கட்ட மாட்டேன்ட்டேன் எங்க அப்பாட்ட போய். ஏன்னு கேட்டாரு. இல்ல எனக்கு என்னமோ நான் ஃபெயிலா போயிடுவேன்னு தோணுது, அதனால பரீட்சை அடுத்த வருஷம் எழுதுறேன் அப்படின்னு, கவர்மெண்ட் எக்ஸாம். சரி ஃபெயிலா போயிடுவேன்னா அதுக்கு பணம் கட்ட மாட்டேன் அப்படின்னு. இல்ல அந்த பணம் வேஸ்ட் தானே, எக்ஸாமினேஷன் ஃபீஸ்னு ஒன்று கட்டுறோம், அது வேஸ்ட் தானே அப்படின்னா. அதனால நட்டம் யாருக்கு அப்படின்னாரு. இப்போ எக்ஸாமினேஷன் ஃபீஸ் போய் 300 ரூபா கட்டிடுறோம், கட்டி நீ ஃபெயிலா போயிட்ட, நட்டம் யாருக்கு அப்படின்னாரு. 300 ரூபா நட்டம் யாருக்கு அப்படின்னாரு. உங்களுக்கு தான் அப்படின்னு. அப்ப எனக்கு தான் நட்டம், நான் தானே சொல்லணும், நீ ஏன் எழுத மாட்டேங்கிற பரீட்சைன்னாரு. இல்ல நான் ஃபெயிலா போயிருவேன்ல. ஃபெயிலா போறதுல என்ன பிரச்சனை உனக்குன்னாரு.
எனக்கு இப்போ புரியவே இல்லை. அவர் சொன்ன நான் 10வது படிக்கிற 15 வயசுல நான் மறுபடியும் இது பணம் மிச்சம், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் மிச்சம் மிச்சம்னு அவரை கன்வின்ஸ் பண்றேன். அவர் சொல்றாரு, இல்ல நீ போய் பரீட்சை எழுது, ஃபெயிலா போகு, என்ன வாழ்க்கையில எல்லாத்துலயுமே வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருப்பியா, தோல்வி அடையவே மாட்டியா நீ? அது 10வதுல இருந்து ஆரம்பிப்போம் நம்ம, நீ போய் ஃபெயில் ஆகு பரவாயில்ல, நான் 300 ரூபா கட்டுறேன், எத்தனை சப்ஜெக்ட் ஃபெயில் ஆவ அப்படின்னாரு. என்னடா எத்தனை சப்ஜெக்ட் ஃபெயில் ஆகும்னு ஒருத்தர் கேட்கிறாருன்ட்டு, இல்ல பிசிக்ஸ் மட்டும் தான் ஃபெயில் ஆவேன், அவ்வளவுதானே பரவாயில்ல போய் ஃபெயில் ஆகுனாரு. எனக்கு தெரிஞ்சு 10வது பரீட்சை எழுதும் போது பரவாயில்ல போய் பரீட்சை எழுது, ஃபெயிலா போ, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்ச ஒரே ஒரு குடும்பம் என் குடும்பமா தான் இருக்கும். என் தந்தையா தான் இருப்பாரு. இப்ப பரீட்சைய என்னை போல அந்த பள்ளிக்கூடத்துல 65 பேர் எழுதணும் 10வது, என்னை போல உற்சாகமா எதிர்கொண்டவன் யாருமே இல்லை. ஏன்னா என்னை பொறுத்தளவுல ஃபெயில் ஆகிறது தயாராயிட்டேன் நான். அதனால சிரிச்சுக்கிட்டே பள்ளிக்கூடத்துல போவேன். 10 மணி பரீட்சைக்கு 9:40க்கு அவ்வளவு பேரு காரிடார்ல புத்தகம் வச்சு படிச்சுட்டு இருப்பான். நான் மட்டும் எல்லாரும் புத்தகம் தட்டி விட்டுட்டே போவேன். அவனுக்கு தான் தெரியும் எங்க அப்பா எனக்கு சொன்னது, டேய் நீ ஃபெயிலா போக வேண்டியவன், நீ ஏன்டா எங்க புத்தகம் தட்டி விடுற அப்படிமாங்க. என் வாழ்நாள்ல 10வது மொத்த ஓராண்டுல நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தது அந்த பரீட்சை எழுதின 6 நாள் தான். ஏன்னா நான் ஃபெயிலா போனா பிரச்சனை இல்லை, ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. ஆனா ரிசல்ட் வந்த பிறகு அந்த 10வது பரீட்சைய ரொம்ப ஜஸ்ட் லைக் that, ரொம்ப சாதாரணமா 65 மார்க் கூட நான் பாஸ் பண்ணிட்டேன். பாஸ் பண்ணோடனே எங்க பிரின்சிபால் என்னை கூப்பிட்டு மண்டியிட வச்சு, பரலோகத்திலுக்கு பரமபிதாவே, எங்க பள்ளிக்கூடத்துல மத்த புள்ள பாஸ் ஆனதெல்லாம் வந்து நீ ரட்சித்தது அர்த்தம் இல்ல, இவனை பாஸ் பண்ண வச்ச பாரு அதுதான் பெரிய ரட்சித்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் ரொம்ப சின்சியரா பரலோகத்திலுக்கு பரமபிதாவே பாஸ் ஆக வச்சார் நம்புன்னு வச்சுக்கேன். அப்படி பள்ளிக்கூடமே என்னுடைய வெற்றியை கொண்டாடுனுச்சு. அப்ப இருந்து நான் பழகுனேன் என்ன அப்படின்னா, இந்த வாழ்க்கை என்பது வெற்றி கொள்வதற்கு அல்ல, இந்த வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு. அத பின்னாடி என் மகனை வச்சு பார்க்கும்போது, என் மகன் இதே உங்களைப் போலவே நானும் ஒரு பெற்றோரா பள்ளிக்கூடத்துக்கு போய் அவனை சேர்த்து LKG, UKG, first standard 3 படிச்சு முடிச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் கிளாஸ் ரூம்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சு போறாங்க. இப்ப வந்து ப்ரீகேஜி முடிச்சு போறாங்கல்ல, அப்படி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரை மாண்டிசோரில முடிச்சுட்டு போகணும். இப்ப 3 வருஷமும் இருந்துட்டு கிட்டத்தட்ட நாங்க வந்து பெற்றோர்கள் ஒரு 20 பேர் பெற்றோர்களை வர வச்சு இந்த பிள்ளைய தன் வாழ்க்கையில் என்னவாக போகிறார்கள் அப்படிங்கிற பத்தி பேசுவாங்க. ஒரு 2 நிமிஷம், ஒரு 1வது படிக்கிற பையன் எவ்வளவு பேசியிருப்பான், ஒரு 2 நிமிஷம் பேசுவான். நமக்கு ஒரு சந்தோஷம் தானே. I want to be a பைலட்னு நம்ம புள்ள பேசுது, I want to be a இன்ஜினியர்னு பேசுது, I want to be a சயின்டிஸ்ட்னு பேசுது அப்படின்னு. நாங்க பெற்றோர்கள் கணவனும் மனைவியும் உட்காந்து இதை கண்டு மகிழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப என் பையனுடைய வரிசை வந்துச்சு. என் பையன் வந்தோடனே I want to be hair stylist அப்படின்னா.
இப்ப எனக்கு அது தெரியும், என் மனைவிக்கு அது தெரியும். மிச்ச பெற்றோர்கள் இருக்காங்க பாருங்க 19 பேரு, அவர்களுக்கு தெரியாது. I want to be hair ஸ்டைலிஸ்ட்னு என் மனைவியுடைய ஃப்ரெண்டு, அவங்க சரியா கேட்கல. என்ன சொல்றான் அப்படின்னாங்க. உடனே அவங்க வீட்டுக்காரரு ஹேர் ஸ்டைலிஸ்டுங்கிறாம்மா அப்படி ரொம்ப மெதுவா, என்னவா அப்படின்னா பார்பர்மா அப்படிங்கிறது. உடனே அந்த அம்மா திருப்பி உத்து பார்த்துட்டு எங்க ரெண்டு பேரும் ஒரு தடவை பாக்குது, என்ன சொல்லி கொடுத்தாங்க என் பிள்ளைகளுக்கு தெரியலன்னு. ஏன்னா என் மகனுக்கு ரொம்ப பெரிய ஆர்வம் இருந்துச்சு முடி வெட்டுறதுல. எங்க வீட்டுக்கு யாராவது வந்தா டக்குன்னு சோஃபா மேல ஏறி உட்காந்து கையில ஒரு பிளாஸ்டிக் கத்திரிக்கோலும் பிளாஸ்டிக் சீப்பும் வச்சிருப்பான், ஒரு பொம்மை சீப்பு. அதை எடுத்து தலையை சீவி வந்து கரகரன்னு வெட்டா வச்சான். வெட்டாதுன்னு வச்சுக்கங்களேன் முடிய. ஆனா யார் வந்தாலும் ஏறி உட்காந்துருவான் முதல்ல மேல. அப்புறம் நாங்க சொல்லுவோம், இல்ல இல்ல, பொதுவா நாய் வளர்க்குறவங்க வீட்டுல சொல்லுவாங்கல்ல, நம்ம போனோம்னா நாய் கட்டிருக்கான்னு பதறுவோம். அவங்க சொல்லுவாங்க, அந்த நாய் பேர் சொல்லி எல்லாம் கூப்பிடுவாங்க, ஒண்ணும் செய்யாது அது குழந்தை மாதிரிம்பாங்க. நான் ஒவ்வொரு தடவையும் நாய் வச்சிருக்க வீட்டுக்கு போகும்போது சொல்லுவேன், தயவு செஞ்சு நாய்க்குட்டியை பிடிச்சி கட்டிருங்க. ஐயோ அது ஏங்க பார்க்கத்தாங்க பெருசா இருக்கு, அது குழந்தை மாதிரி கேட்பாங்க. நான் சொல்லுவேன், ஒருவேளை கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லுவீங்க? இதுவரை யாரையுமே கடிச்சதில்லை, இப்பதான் முதல் தடவை வம்பீங்க. அந்த முதல் தடவையை நான் ஆக வேண்டாம், புடிச்சு கட்டியிருக்கேன். அந்த மாதிரி என் பையன் யாரு வந்தாலும் எங்க வீட்டுல நாய்க்குட்டி மாதிரி ஏறி உட்காந்துக்குவான் தோல்ல. நான் எங்களுக்கு அது தெரியும். இப்ப அவன் சொல்லிட்டான் ஸ்டேஜ்ல. ஸ்டேஜ்ல சொன்னோன்னே எல்லாரும் சொல்லி முடிச்சாச்சு. சொல்லி முடிச்சோன்னு மொத்த பெற்றோர்களும் என்னை என் மனைவியை உட்கார வச்சு எங்களுக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப உயர்ந்ததை சொல்லணும், அப்பதான் you should aim at the star, then only can shoot at the apple அப்படின்லாம் ப்ராவர்ப்லாம் சொல்லி நீங்க வந்து சொல்லி வளர்க்கணும். நாங்கெல்லாம் பாருங்க எப்படி சொல்லி கொடுத்துருக்கோம், நீங்க அதை சொல்லி கொடுத்துருக்கீங்களான்னு. நான் அந்த மிச்ச பெற்றோர்கள்ட்ட கேட்டேன், என் மகன் வந்து முடிவெற்றவனாகணும்னு சொன்னானே ஏன் அப்படின்னு. நான் சொல்லிக் கொடுக்கல, ஆனா அவனுக்கு இயல்பா ஒரு விருப்பம் இருக்கு. அவனுடைய 6 வயசுல ஒருத்தன் தன் வாழ்க்கையில என்னவாகணும்னு நினைச்சா ஒரு முடிவெற்ற ஆளாகணும்னு நினைச்சிருக்கான். ஏன் முடிவெற்ற ஆளாகணும்னு நினைச்சான்? அதை நம்ம யோசிக்கணும். ஒரு புள்ள ஏன் அதை யோசிச்சு அப்படின்னு. மிச்ச அப்பாக்கெல்லாம் சேர்ந்து கூடி ஏன் ஏன் அப்படின்னு எல்லாம் ஏன் இருந்துச்சு. நான் சொன்னேன், ஏன்னா அவன் பிறந்ததிலிருந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்து சேர்ந்த வரைக்கும் இது நாள் வரை யாருமே அவனை திட்டல. வீட்டுல பிள்ளை நம்ம திட்டதில்லை, கொஞ்சம். ஏன்னா ஒத்த புள்ள ரெண்டு புள்ள பெற்று வச்சிருக்கோம், என்ன சொன்னாலும் புள்ள ஓகே தான். அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா புள்ளைய திட்டிட முடியாது. டீச்சர் திட்டினா என்ன செய்வோம்? நம்ம போய் சண்டை போடுவோம். நானே திட்டுறதில்லை என் பிள்ளைய, நீ எப்படி திட்டலாம்? நானே அடிக்கிறதுல நீ எப்படி அடிக்கலாம்? இப்ப பள்ளிக்கூடங்கள் அடிப்பதில்லை பிள்ளைய. அப்ப கிட்டத்தட்ட ஒரு 6 ஆண்டு காலம் அவன் யாரிடம் கடுஞ்சொல் கேட்கல, யார்ட்டையும் திட்டு வாங்கல. அவனை முத முதல்ல இன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆள் யாருன்னா, சலூன்ல கொண்டு போய் முடிவெட்ட உட்கார வச்சோன்ன அந்த முடிவெட்டுற அண்ணன் தான். டை நிமிராத, சுமாரு, குனி, திரும்பு, கீழே பாரு, மேல பாரு அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணது முடிவெட்டுறவர் தான். அவன் உட்கார்ந்துட்டு என்ன யோசிச்சிருக்கான்னா, இந்த உலகத்துல யாருமே நம்மளை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணல, ஒருத்தன் இன்ஸ்ட்ரக்ட் பண்றானா அது யாருன்னா முடிவெட்டுற ஆளு. அப்ப இந்த உலகத்துல பெரியவன் இவன் தான் போல இருக்கு, நம்ம எப்பாடு பட்டாவது முடிவெற்ற ஆள் ஆயிரணும்னு முடிவெட்டுதான் அவன்.
அவ்வளவுதான் புள்ள யோசிக்கும். அந்த புள்ளை நீ முடிவெற்ற ஆளெல்லாம் ஆக வேண்டாம்னு சொல்ல வேண்டியது இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஒரு முடிவெட்டுக்கு 3000 ரூபாய் வாங்குற ஆளெல்லாம் எனக்கு தெரியும். அதை நல்லா பழகுனா கூட ஓகே தான் என்னைய பொறுத்தளவுல, இல்லையா? ஆள் வச்செல்லாம் கூட்டு வர்றாங்க பாம்பேல இருந்து. அந்த ஆள்லாம் 30,000 ரூபாய் வாங்குறான் முடி வெட்டுறதுக்கு. கரெக்டா? அது ரெண்டாவது கைன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த வயசுல அந்த புள்ள அவ்வளவுதான் யோசிக்கும். அந்த கணத்தில் அது எது ஈர்த்ததோ அதை வேணுங்க புள்ள. அது அவசரமா கையை திருப்ப வேண்டியது இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு மாறிடும். இன்னைக்கு என் மகனுடைய பெரிய ஆசை என்ன அப்படின்னா, உலகத்திலேயே மிகச்சிறந்த தோசை மாஸ்டர் ஆயிரணும். என்னடா முடி வெட்டுறதை விட்டுட்ட அப்படின்னா, இப்ப அவன் பிரச்சனை, அவனுக்கு ஒரு நாளும் அவனுடைய அம்மா அவன் விரும்பியது போல தோசை சுட்டு தரமாட்டேங்கிறா. அப்படிங்கும் போது நம்ம விரும்பும் நம்ம விருப்பம் கிடைக்கல, நம்ம இந்த உலகத்தின் விருப்பத்தை நிறைவேற்றிடுவோம் அப்படின்னு பிரமாதமா ஒரு கிறிஸ்பி தோசை பண்ற ஒரு ஆளா நான் ஆயிரணும் அப்படின்னு எப்பெல்லாம் கேப் கிடைக்குதோ, யாரெல்லாம் எங்க வீட்டுக்கு வராங்களோ, அடுத்த வாரம் நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கும் என் மகன் கையால தோசை கிடைக்கும். அதை சுட்டு பழகிக்கிட்டே இருக்கான். இன்னொரு 4 வருஷம் கழிச்சு அதுவும் மாறக்கூடும். தோசை மாஸ்டராகவே இருந்துருவானா என்ன, மாறிடக்கூடும். என் மகள் ஒரு நாளும் என் வீட்டு சமையலறைக்குள் கால் வச்சதே இல்லை. என் மகன் வாய்ப்பு கிடைச்ச பொழுதெல்லாம் சமையலறையை விட்டு வெளியே வந்ததே கிடையாது. சமையல் அறைக்குள்ளே தான் வந்திருக்கான். நீ ஆம்பளை புள்ள உள்ள போகாதுன்னு சொன்னதில்ல, பொம்பளை புள்ள நீ ஏன் அதுக்கு உள்ள போகலன்னு நாங்க சொன்னதே கிடையாது. அதெல்லாம் அது அவரவர் விருப்பம் இல்லையா? என் மகனுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்வது என்ன அப்படின்னா, அவன் ஆணும் பெண்ணுமா இருக்கிற கோயட் ஸ்கூல்ல படிப்பான். அவங்க 10வது படிக்கிறான். அப்ப அவன் வகுப்பு தோழிகளோட வெளியே போறாங்க. வெளியே போகும்போது நான் சொல்லுவேன், நீ சேச்சியை, அவனுடைய அக்காவை சேச்சியை கூட்டு போகும்போது எவ்வளவு பத்திரமா பாத்துக்க நினைப்பியோ அதை விட பத்திரமா அவன் கூட படிக்கிற பிள்ளைய பார்த்து கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வர்ற வரையும் நீ ஃபிட்டுடாம்ப. ஒரு கூட படிக்கிற பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் தயா வர்றானா, வந்தா நான் என் பொம்பளை பிள்ளைய அனுப்பிச்சிடுறேன்னு சொல்ற வரைக்கும் நீ ஃபிட்டு. மற்றதெல்லாம் நீ ஒண்ணுமே வாழ்க்கையில செய்ய வேண்டாம். உடன் படிக்கிற பிள்ளைய ரொம்ப பாதுகாப்பா பத்திரமா வச்சிருந்துட்டேன்னா, அவ ரொம்ப கம்ஃபர்டபுளா உங்ககிட்ட ஃபீல் பண்ணிட்டானா நீ ரொம்ப கரெக்ட். அப்ப இப்படியாக பிள்ளைகளை பற்றிய வளர்ப்பு மாறி இருக்கிற நேரத்துல நம்ம செய்ய வேண்டியது பிள்ளைய அனுமதிப்பது. ஒரு ஸ்பேஸுக்கு நீங்க யசோதை வந்து கண்ணனை வளர்த்த பொழுது கண்ணை வந்து கேட்ட கதை புராணம் என்ன, எங்கெல்லாம் வெண்ணப்பானை இருக்கோ அதையெல்லாம் போய் திருடி தின்றுவாரு, அதையெல்லாம் போய் உடைச்சிருவாரு. அதனால யசோதை என்ன செய்வான்னா, கிருஷ்ணனுடைய அருணாக்கயிறுல ஒரு கயிறு கட்டி கொஞ்சம் தூரம் போக விட்டு கடைசி நுனியை உரல்ல கட்டி வச்சிருப்பா.
அந்த குழந்தை கிருஷ்ணன் என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பான்னா, நம்ம சுதந்திரமா இருக்கோம் போல நினைச்சுக்கிட்டு போவான் ஒரு தூரத்துக்கு. ஆனா போய் வெண்ணப்பானை எடுக்க போற நேரத்துல இங்க இடுப்பு கயிறு பிடிச்சி இழுத்துரும், அதுக்கு மேல போக முடியாது. இடுப்பு கயிறு இழுத்தா உரல்ல மண்ணி அடிச்சிரும், யசோதைக்கு தெரிஞ்சிரும், என்னமோ கண்ணன் குறும்பு பண்றான்னு வந்து பார்க்க வந்துருவா. அதை போல நம்ம செய்ய வேண்டியது புள்ளைய இடுப்புல வச்சுக்கிறது இல்ல, அதை இடுப்புல ஒரு கயிறை கட்டி கொஞ்சம் தூரம் வரையும் போக வரும். பிள்ளை முழுக்க விட முடியாது அப்படி, ஏன்னா ஒத்த புள்ள பெற்று வச்சிருக்கோம், கொஞ்சம் தூரம் விடணும். ஆனா கொஞ்சம் தூரத்துக்காவது விடணும் பிள்ளைய, இல்லையா? விட்டா தான் புள்ள என்ன செய்யும் தெரியும். இன்றைய பிள்ளைகள் நம்மை விடவும் மிகச்சிறந்த புத்திசாலிகளாக இருக்கின்றன அப்படிங்கிற சொல்லாடலை நீங்க எல்லா நேரம் கேட்டிருப்பீங்க. அப்படி கேட்கும் போது ஒரு பெரிய மகிழ்ச்சி தரும். எப்பொழுதும் தன்னை விட தம் மக்கள் அறிவுடையோர்னு கேட்பது என்பது மகிழ்ச்சி தான். ஆனா இன்னைக்கு நம்மளை விட நம்ம பிள்ளை புத்திசாலின்னு சொல்லும் பொழுது நம்ம உணர வேண்டியது, நம்மை விட நம்ம பிள்ளை புத்திசாலி இல்லை.
படை கொண்டார் நெஞ்சம்போல் நன்றூக்கா தொன்றன் உடல் சுவை யுண்டார் மனம் முயூவ விளக்க உரை. ஓர் உயிரின் உடம்பேச் சுவையாகி உண்டவரின் மனம் கொலைக்கருவியைக் கையில் கொண்டவரின் நெஞ்சம் போல் நன்மையாகி அருளைப் போற்றாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கத்தியை தன் கையில் பிடித்திருப்பவரின் மனம் இரக்கத்தை எண்ணிப் பாராதது போல பிறிதொரு உடலைச் சுவைத்து உண்டவரின் மனமும் இரக்கத்தை எண்ணாது. கலைஞர் விளக்க உரை. படைக்கருவியை பயன்படுத்துவோர் நெஞ்சமும் ஓர் உயிரின் உடலைச் சுவைத்து உண்பவர் நெஞ்சமும் அருளுடைமையைப் போற்றக்கூ. படை கொண்டார் நெஞ்சம் போல் நன்றூக்கா தொன்றன் உடல் சுவை யுண்டார் மனம் முயூவ விளக்க உரை. ஓர் உயிரின் உடம்பேச் சுவையாகி உண்டவரின் மனம் கொலைக்கருவியைக் கையில் கொண்டவரின் நெஞ்சம் போல் நன்மையாகி அருளைப் போற்றாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கத்தியை தன் கையில் பிடித்திருப்பவரின் மனம் இரக்கத்தை எண்ணிப் பாராதது போல பிறிதொரு உடலைச் சுவைத்து உண்டவரின் மனமும் இரக்கத்தை எண்ணாது. கலைஞர் விளக்க உரை. படைக்கருவியை பயன்படுத்துவோர் நெஞ்சமும் ஓர் உயிரின் உடலைச் சுவைத்து உண்பவர் நெஞ்சமும் அருளுடைமையைப் போற்றக்கூ. படை கொண்டார் நெஞ்சம் போல் நன்றூக்கா தொன்றன் உடல் சுவை யுண்டார் மனம் முயூவ விளக்க உரை. ஓர் உயிரின் உடம்பேச் சுவையாகி உண்டவரின் மனம் கொலைக்கருவியைக் கையில் கொண்டவரின் நெஞ்சம் போல் நன்மையாகி அருளைப் போற்றாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கத்தியை தன் கையில் பிடித்திருப்பவரின் மனம் இரக்கத்தை எண்ணிப் பாராதது போல பிறிதொரு உடலைச் சுவைத்து உண்டவரின் மனமும் இரக்கத்தை எண்ணாது. கலைஞர் விளக்க உரை. படைக்கருவியை பயன்படுத்துவோர் நெஞ்சமும் ஓர் உயிரின் உடலைச் சுவைத்து உண்பவர் நெஞ்சமும் அருளுடைமையைப் போற்றக்கூ. படை கொண்டார் நெஞ்சம் போல் நன்றூக்கா தொன்றன் உடல் சுவை யுண்டார் மனம் முயூவ விளக்க உரை. ஓர் உயிரின் உடம்பேச் சுவையாகி உண்டவரின் மனம் கொலைக்கருவியைக் கையில் கொண்டவரின் நெஞ்சம் போல் நன்மையாகி அருளைப் போற்றாது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கத்தியை தன் கையில் பிடித்திருப்பவரின் மனம் இரக்கத்தை எண்ணிப் பாராதது போல பிறிதொரு உடலைச் சுவைத்து உண்டவரின் மனமும் இரக்கத்தை எண்ணாது. கலைஞர் விளக்க உரை. படைக்கருவியை பயன்படுத்துவோர் நெஞ்சமும் ஓர் உயிரின் உடலைச் சுவைத்து உண்பவர் நெஞ்சமும் அருளுடைமையைப் போற்றக்கூ. படை கொண்டார் நெஞ்சம் போல் நன்றூக்கா தொன்றன் உடல் சுவை யுண்டார் மனம் முயூவ விளக்க உரை. ஓர் உயிரின் உடம்பைச் சுவையாகி உண்டவரின் மனம் கொலைக்கருவியைக் கையில் கொண்டவரின் நெஞ்சம் போல் நன்மையாகி அருளைப் போற்றாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கத்தியை தன் கையில் பிடித்திருப்பவரின் மனம் இரக்கத்தை எண்ணிப் பாராதது போல பிறிதொரு உடலைச் சுவைத்து உண்டவரின் மனமும் இரக்கத்தை எண்ணாது. கலைஞர் விளக்க உரை. படைக்கருவியை பயன்படுத்துவோர் நெஞ்சமும் ஓர் உயிரின் உடலைச் சுவைத்து உண்பவர் நெஞ்சமும் அருளுடைமையைப் போற்றக்கூ.